வதூத் மௌலவி யூடிஜே வந்து தலைவர். நாங்க பேசுவதற்கு ஆரம்பத்திலே சிலர் மறுப்பு கொடுத்தவர், ஆரம்பத்திலேயே மறுப்பு கொடுத்தவர் தான், முகத்திரைக்கு மறுப்பு கொடுத்தவர். அந்த யூடிஜே சார்ந்த வதூத் மௌலவிக்கு நாங்க வந்து என்ன செய்யறோம், தெளிவாக நம்ம சொல்லுகிறோம். அவரோட வந்து சில்மி ரஷீதியாகிய நானும் வதூத் மௌலையும் நேருக்கு நேரா ஒத்தை கொத்தையை வாதிக்க தயார். வதூத் மௌலவி யூடிஜே வந்து தலைவர். நாங்க பேசுவதற்கு ஆரம்பத்திலே சிலர் மறுப்பு கொடுத்தவர், ஆரம்பத்திலேயே மறுப்பு கொடுத்தவர் தான், முகத்திரைக்கு மறுப்பு கொடுத்தவர். அந்த யூடிஜே சார்ந்த வதூத் மௌலவிக்கு நாங்க வந்து என்ன செய்யறோம், தெளிவாக நம்ம சொல்லுகிறோம். அவரோட வந்து சில்மி ரஷீதியாகிய நானும் வதூத் மௌலையும் நேருக்கு நேரா ஒத்தை கொத்தையை வாதிக்க தயார். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, முர்ஷித் அப்பாசி என்பவர் சில குற்றச்சாட்டுகளை வைத்து ஒரு மறுப்பு வீடியோ வெளியிட்டிருந்தார். அவர் வைத்த ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளுக்கும் தெளிவான முறையில், அழகான முறையில் நம்ம தெளிவுபடுத்தி வருகிறோம். அவர் வைத்த ஒவ்வொரு குற்றச்சாட்டு உண்மைக்கு புறம்பானது என்பதை நிரூபித்து வருகிறோம். கடைசியாக வந்து விவாதத்தோட தொடர்பான சில அம்சங்களை பேசியிருந்தார். இந்த சில்மியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஆலிம், ஏழு வருஷம் படித்திருக்கிறார். எனவே அவரோட வந்து விவாதிக்க தயார் என்ற அடிப்படையில் என்ன செஞ்சார், அந்த விவாதத்தை ஏற்றிருக்கிறார். பொதுவாக யாரோட விவாதிக்கணும் எவரோட விவாதிக்கணும் என்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜமாத்தை சார்ந்தவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். சிடிஜேயோட நீங்க விவாதிக்க அழைக்கிறீங்கன்னா சிடிஜே சார்ந்தவர்கள் தான் என்ன செய்ய வேண்டும், இவரோட இவரை விவாதத்துக்கு அனுப்புவோம். விவாதம் பண்றேன்னா யார் யார் விவாதம் பண்ணுவது சம்பந்தமா யார் முடிவெடுப்பாங்க, அந்த ஜமாத்தை முடிவெடுக்கணும். நீங்களா என்ன செய்யக்கூடாது, முடிவெடுத்து அவங்க தாங்க, இவரை தாங்க, அவரை தாங்கன்னு கேட்கக்கூடாது. இது வந்து ஒரு சரியான அணுகுமுறை கிடையாது. பொதுவாக வந்து சத்தியத்தை நிலைநாட்ட நோக்கமா இருந்தா யாரோட எவரோடும் பேச வந்துடணும். அது இவர் வந்தா தான் பேசுவேன், இல்லாட்டி பேச மாட்டேன், இல்லாட்டி வாதிக்க மாட்டேன் என்ற அளவுக்கு நாங்க போகக்கூடாது. இது சரியான அணுகுமுறை அல்ல. அதே நேரத்தில் இந்த முர்ஷித் அப்பாசியை பொறுத்த வரைக்கும் அவராக தீர்மானிக்கிறார் தானே, நான் விவாதிப்பதா இருந்தா சில்மி மூளை வந்தா விவாதிப்பேன், மத்தாக்கள் யாரு, அவன் தகுதி இல்லாதவர்கள், தராதரம் இல்லாதவர்கள் என்ற குற்றச்சாட்டு வச்சாரா இல்லையா? அந்த குற்றச்சாட்டு பொய் என்பதை நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். சரி, நீங்க சொல்ற அடிப்படையில உண்மையில வந்து நீங்க என்ன அணுகுமுறை பண்றீங்க, நீங்களா தீர்மானிக்கிறீங்க.
நீங்களா தீர்மானிக்கிறீங்க தானே, அதே மாதிரி நான் எங்களுக்கு தீர்மானிக்கல தானே. இப்ப நாங்க ஒருத்தர் தீர்மானிக்கிறோம். நாங்க தீர்மானிக்கிறதுக்கான காரண காரியத்தை தீர்மானிக்கிறோம். எப்படி தீர்மானிக்கிறோம்னு கேட்டால், மக்களோட பேசுகிற நேரத்தில், விவாதம் பண்ணுகிற நேரத்தில் யாரோட விவாதம் பண்ணினால் அதிகம் தாக்கம் செலுத்தும், அதிகமான பயனுள்ளதாக மாறும் என்ற அடிப்படையை நாம் பரிசீலித்து உங்க தரப்பை சார்ந்த ஒருத்தர் நம்ம செய்கிறோம், ஒத்தை கொத்தை விவாதத்துக்கு நம்ம அழைக்கிறோம். சில்மி ரஷீதிக்கும் நான் இப்ப நான் ஒரு ஆளை குறிப்பிடுவேன், அவருக்கு இடையில நேருக்கு நேரா ஒத்தை கொத்தையாக தனித்தனியாக விவாதம் நடக்கும். யாரை நம்ம அழைக்கிறோம் என்றால், உங்க ஜமாத்துல வந்து ஆரம்ப கால தியாகி யாரு, வதூத் மௌலவி, யூடிஜே வந்து தலைவர். நாங்க பேசுவதற்கு ஆரம்பத்திலே சிலர் மறுப்பு கொடுத்தவர், ஆரம்பத்திலேயே மறுப்பு கொடுத்தவர் தான், முகத்திரைக்கு மறுப்பு கொடுத்தவர். அந்த யூடிஜே சார்ந்த வதூத் மௌலவிக்கு நாங்க வந்து என்ன செய்யறோம், தெளிவாக நம்ம சொல்லுகிறோம், அவரோட வந்து சில்மி ரஷீதியாகிய நானும் வதூத் மௌலையும் நேருக்கு நேரா ஒத்தை கொத்தையை வாதிக்க தயார். ஏன் நீங்க என்ன சொன்னீங்க, நீங்க ஒரு ஆளை தீர்மானிச்சீங்க. அப்ப நீங்க தீர்மானிக்கலுமா, நாங்களும் எங்களையும் தீர்மானிக்கலும் தானே, எங்களுக்கு அந்த உரிமை இருக்குத்தானே. நீங்க தீர்மானிச்ச அடிப்படையில நாங்க ஒரு தீர்மானம் எடுத்துக்கிறோம். இப்ப இவரோட வந்து ஒத்தை கொத்தை வாதிக்க தயார். ஏன் தீர்மானம் எடுத்தோம் தெரியுமா? இவர் அரபு புலமை உள்ளவர், நீங்க சொன்னமா ஏழு வருஷம் படிச்ச ஆலிம், ஆரம்ப கால தியாகி என்ற அடிப்படையில உங்களை தெரிஞ்சதை விட வதுத் மௌலவி அதிகமான மக்களுக்கு என்ன செய்யும் தெரியும். அவர் பண்பாடு உள்ளவர், பண்பாடாக பேசக்கூடியவர், நல்ல வார்த்தையா பேசக்கூடியவர், உங்களை விட தெளிவா பேசுவார் தானே, ஆரோக்கியமா பேசுவார் தானே. நீங்க நாரி போன ஜமா அந்த ஜமாத்துன்னு கேவலமா பேசுறீங்க, அந்த அளவுக்கு அவர் பேச இல்லையே, ஆனா பண்பாடா பேசக்கூடியவர் தானே. அந்த அடிப்படையில் நாங்க இனங்கண்டு நீங்க நம்ம என்ன செய்யறோம், பகிரங்கமா நம்ம சொல்லி விடுகிறோம், தலைவராக இருக்கிற வதூத் மௌலவியுடன் விவாதிக்க தயார். இப்ப நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா, உங்களுக்கு என்ன கடமை, முர்ஷித் அப்பாசிக்கோ அல்ல இஹ்சாஸ் அப்பாசிக்கு என்ன கடமை? ஒத்தை கொத்தை தானே கேட்டீங்க, சில்மியை தானே கேட்டீங்க, அவர் வந்தா விவாதிக்க சொன்னீங்களா இல்லையா? இப்ப நீ உங்க கடமை என்ன தெரியுமா? நீங்க வதூத் மௌலவியை கூட்டி வாரது உங்க கடமை, அதுக்கான ஏற்பாடு செய்யறது உங்க கடமை. இப்ப அதை நீங்க என்ன செய்யுங்க, அதை நீங்க அவங்களை சார்ந்தவர்கள் யூடிஜே யூனுஸ் தப்ரிசியா இருக்கலாம், அல்ல முர்ஷித் அப்பாசியா இருக்கலாம், இஹ்சாஸ் அப்பாசியா இருக்கலாம், அதுக்கு பின்னா இருக்கிற பொதுமக்களா யாரா இருந்தாலும் கூட உங்க கடமை என்ன தெரியுமா? வதுத் மௌலையை கூட்டி வந்து நேருக்கு நேரா சில்மியோட விவாதிப்பதற்கான ஏற்பாடுகள் நீங்க செய்ய வேண்டும் என்ற அடிப்படையை வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு சேர்த்து என்ன சொல்றேன்னு கேட்டா, இந்த விவாதத்துல வந்து ஒத்தை கொத்தையும் வாதிக்கலாம். சரி, இல்ல யூனுஸ் தப்ரிசி முர்ஷித் அப்பாசி சேர்ந்து ஒரு குழுவா நீங்க விவாதிக்க வந்தீங்கன்னா அப்படி விவாதிக்கலாம்.
பொதுவா நம்ம ஒத்தை கொத்தை அழைச்சதுனால நம்ம ஒத்தை கொத்தை கூப்பிட்டு இருக்கிறோம். இல்ல, ஒத்தை கொத்தை தேவையில்லை, நம்ம கூட்டு முயற்சியா கூட்டு விவாதம் செய்வோம். அதுல நீங்க யார் செய்யுங்க, முர்ஷித் அப்பாஸ் எடுங்க, யூனுஸ் அப்பாஸ் எடுங்க, இன்னும் பல ஆலிம்கள் வதுது மோலை எடுங்க, நீ ஹிசஸ் அப்பாஸ் சொன்னார்லே அவரை எடுங்க. யாரெல்லாம் இலங்கையில தகுதியான ஆட்களை நீங்க காண்றீங்களோ எத்தனை பேர் கூட்டா சேருங்க, கூட்ட அழைப்பு கொடுங்க. நம்ம எப்போதும் விவாதிப்போம். தனித்து விவாதிப்பதை விட கூட்டா விவாதிப்பு என்பது அதுக்கு நிறைய பயனுள்ளதா இருக்கும். பல செய்திகளை வந்து என்ன செய்யலாம், பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருத்தருக்கு பிறக்காத சிந்தனை இன்னொருத்தருக்கு பிறக்கும். அப்ப அது நல்ல பயனுள்ளதாக அந்த விவாதம் அமையும் என்ற அடிப்படையில் என்ன செய்யலாம், நீங்க வந்து விரும்பினா கூட்டு விவாதத்துக்கு அழைக்கலாம். ஒத்தை கொத்தை அழைச்சதுன்னா நம்ம ஒத்தை கொத்தைக்கு என்ன செஞ்சுக்கிறோம், அழைச்சிருக்கிறோம். இல்ல அது வானா, அது தேவையில்லை, கூட்டான்னு கேட்டால் அதுக்கு நம்ம ரெடி. அதே நேரத்தில் ஏற்கனவே பதினாலு நாள் அவகாசம் கொடுத்தோம் இல்லையா, அது அவகாசம் முடிவடைந்தாலும் கூட நாம் என்ன செய்யணும்னு கேட்டால் அவகாசம் புதுப்பிக்கிறோம். இன்னும் உங்களுக்கு காலம் இருக்கிறது, எப்ப வந்தாலும் எப்ப நீங்க எப்ப நினைக்கிறீங்களோ எப்ப விரும்புறீங்களோ அப்ப நீங்க என்ன செய்யணும் கேட்டா கூட்டாக வந்து என்ன செய்யுங்க, அதுக்கான ஏற்பாடு செய்யுங்க. அடுத்ததாக என்ன சொல்றீங்கன்னு கேட்டா ஏழு வருஷம் படிச்சிருக்கிறான்னு சொல்றீங்க. அப்ப ஏழு வருஷம் படிச்ச ஆட்கள் மட்டும்தான் விவாதிப்பீங்க, மற்ற ஆட்கள்லாம் விவாதிக்க மாட்டீங்க. இது அளவுகோல். இந்த மாதிரி நம்ம பேச முடியுமா? ஏழு வருஷம் படிச்சா தான் நம்ம விவாதிப்போம், மற்ற ஆட்கள் யாரும் பேச மாட்டோம். இதெல்லாம் வந்து ஒரு பெருமை ஆணவத்தை காட்டுகிறது. உங்களோட தொடர்ந்தேச்சியாக இந்த மக்கள்கிட்ட பொறுத்த யூடிஜே சார்ந்தவர்கிட்ட பொறுத்த வரைக்கும் ஒரு பெருமை வந்து தலைக்கேறிக்கிறது. இதை மதரசால படிக்காட்டி அல்ல ஏழு வருஷம் படிக்காட்டி அவங்களுக்கு ஒன்றும் தெரியா, எல்லாம் எதுவுமே தெரியா, அரபு தெரியா, ஏழு வருஷம் படிச்சாதான் அரபு தெரியும், ஏழு வருஷம் படிக்காட்டி அரபு தெரியாது, அவர் ஆலிம் இல்லை என்ற மாதிரி ஒரு மட்டமா நினைக்கிறது, கேவலப்படுத்துவது, அசிங்கப்படுத்துற நிலையை நாம் பார்க்கிறோம். நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, ஏழு வருஷம் வந்து மதரசால படிக்கல வைங்கனே, ஏழு வருஷம் மதரசால படிக்காட்டி அவனுக்கு அரபு தெரியாம போயிருமா? இப்ப அப்துர்ராசிக் எடுங்க. அப்துர்ராசிக்கை பொறுத்த வரைக்கும் வந்து அவருடைய அரபு புலமை என்பது அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா அவரோட கூட கூட்டாக இருந்து நாங்க பயணிக்கிற நேரத்துல, அவரோட ஆய்வு சம்பந்தமாக நாங்க வந்து பேசுற நேரத்துல அவர் அரபுல எந்த இடத்துல இருக்கிறார் என்பதை நீங்க புரிந்து கொள்ளலாம். குர்ஆன்ல எந்த வசனத்தை நீங்க கொடுத்தாலும் அவர் மொழிபெயர்ப்பார். அந்த அளவுக்கு நான் அவரை புகழ்வதற்காக நம்ம சொல்லல, ஆனா அவரோட கூட நம்ம சொல்லுகிறோம். என்ன சொல்ல வாரோம்னு கேட்டா, ஏழு வருஷம் படிச்சா தான் ஆலிம், ஏழு வருஷம் படிச்சா தான் அவருக்கு அரபு தெரியும் எல்லாம் கிடையாது. சரி, படிச்ச சரி ஏழு வருஷம் படிச்சுட்டாங்க, ஏழு வருஷம் படிச்சா மட்டும்தான் தகுதி உள்ளவன் ஆகிடுவாங்களா? இப்ப வந்து அப்துல்லா ஜமாலி அவன் ஏழு வருஷம் படிச்சுதான் இருக்கிறான். இப்ப அவன் சத்தியத்தில் இருக்கிறானா, அவன் தகுதி உள்ளவனா? அப்ப வந்து ஏழு வருஷம் எந்த ஜமாத்து எந்த மசாலா படிச்சாலும் தகுதி அப்படியா நீங்க இனம் காண்றீங்க? இது அளவுகோல்.
அப்ப வந்து மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் பேசுவதா இருந்தா அது அவர் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கலாம், ஏழு வருஷம் படிச்சிக்கலாம், படிக்காம இருக்கலாம். அவர் உங்களோட பேச கூப்பிடுறாரா, பேச வேண்டும். யாரா இருந்தாலும் பேச வேண்டும். உங்களோட உங்களோட ஆதாரம் கொண்டு நிரூபிக்க வேண்டும். அப்ப உங்க பார்வையில வந்து அவர் என்ன பலவீனமான ஆள்னா லேசா நிரூபிச்சுட்டு போகலாம். அரபு தெரியாது, எதுவுமே தெரியாது, தகுதி இல்லாதவர். அப்ப தகுதி இல்லாதவர் நீங்க என்ன கண்டீங்கன்னா அவர் மக்களுக்கு சொன்ன கருத்து நிறைய பதிவாயிக்கிறது, நிறைய தாக்கம் செலுத்திருக்கிறது. என்ன செய்யணும்? விடக்கூடாது. அரபும் தெரியாது, எதுவும் தெரியாது, நம்ம விவாதம் செஞ்சு மடக்கி இந்த கொள்கையை இல்லாமாக்கிடுவோம்னு அப்படி வந்திருக்கலாம் தானே. உண்மையே சத்தியத்தை நேசிக்கிறவர்கள், சத்தியத்தை சொல்ல விரும்புகிறவர்கள், சத்தியத்தை நிலைநாட்ட ஆசைப்படுபவர்கள் என்ன செய்ய வேண்டும்? எதிர்த்தரப்பையோ அல்லது தனிநபரையோ பார்க்கக்கூடாது. யாரா இருந்தாலும் செய்யணும், விவாதிக்கணும் என்ற அடிப்படையை செய்யணும், வர வேணும் என்ற ஒரு செய்தி நம்ம சொல்லுகிறோம். அவ மீண்டும் என்ன சொல்றோம்னு கேட்டால், நேருக்கு நேரா நாம வந்து விவாதிக்க தயாரா இருக்கிறோம். அதுக்காக அதுக்கு யூடிஜே சார்ந்தவர்கள், அதுக்கு பின்புலமாக இருக்கக்கூடியவர்கள் அதுக்கான ஏற்பாடுகள் செய்வீங்கன்னு சொல்லி இந்த முர்ஷித் அப்பாசி எதெல்லாம் பேசினார்களோ அது சம்பந்தம் முழுமையா நாங்க தெளிவுபடுத்தியிருக்கிறோம், விளங்கப்படுத்தியிருக்கிறோம். கடைசியாக நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டால், எப்போதுமே வந்து ஆணவம் வரக்கூடாது, திமிரு கிபிர் வரக்கூடாது. எப்ப எந்த எது பேசினாலும் கூட ஆதாரத்தோடு பேச வேண்டும், அல்லாஹுக்கு பயந்து பேச வேண்டும். மைக்குக்கு முன்னால் பேசுறோம், நாலு பேர் நம்மளை எதிர்பார்த்திருக்கிறாங்க என்ற ஒரு நோக்கத்து அடிப்படையா பார்க்காம நாம சொல்றது உண்மைக்கு புறம்பா இருந்தா அல்லாஹ் தண்டிப்பானே என்ற எண்ணத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும், பேச வேண்டும் என்ற அடிப்படையை நாம் என்ன செய்கிறோம், இந்த முர்ஷித் அப்பாசிக்கு நம்ம சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.